இந்த டம்மி கிழவி ஒரு வீடியோ போட்டிருக்கு பாருங்க. பிறந்த நாளைக்கு யாரும் அவங்களுக்கு எதுவும் பண்ணலை போல, அப்படியே ரொம்ப ஆவேசத்தில் வந்து பேசுகிறாங்க. எப்படின்னா அவங்க வந்து பிறந்த நாளே கொண்டாடலையா, சும்மா கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வராங்களாம். அதான் காலையில் வீடியோவில் அவர் சொல்லிட்டாரு, ஒரு அம்மாட்ட பேசும்போது இவர்கிட்ட இருக்கிறதுனால தான் எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேக்காங்க, யாருமே எனக்கு எதுவும் செய்ய மாட்டேக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி, அதனால தான் அந்த அம்மா வந்து இவ்வளோ பொங்குது, வேற ஒன்றும் கிடையாது. அப்புறம் என்ன சொல்றீங்க, சமூக விழிப்புணர்வுக்காக வீடியோ போட்டால் யாரும் பார்க்க மாட்டேக்காங்களா? அந்த அதிகாரிகள் வீடியோ போடுறாங்க சமூக விழிப்புணர்வுக்காக. நீ என்ன வீடியோ போட்டுட்டு இருக்க? நீ வந்து மக்களை பூரா நீ கெடுக்கிறதுக்கு, பெண்களை பூரா நீ கெடுக்கிறதுக்கான வீடியோ போட்டுட்டு இருக்க. உன் வீடியோ பார்த்தா அதுதான், உன் காசுக்காண்டி நீ வந்து நான் இந்த வீடியோ போடுறேன்னு நீயே சொல்கிற. அப்போ காசுக்காக நீ என்ன வேணால் பண்ணுவிய, எத்தனை பேர் வாழ்க்கையை வேணால் நீ கெடுப்பிய அப்போ பணத்துக்காண்டி? உன் வீடியோ எவ்வளோ பெண்கள் வந்து பார்க்காங்க, அதுலலாம் கெட்டு போகலையா? அவங்க விழிப்புணர்வு போட்டு அதில் வந்து இவங்க பார்க்குறதுனால ரொம்ப சந்தோஷமா. ஏன் அந்த விழிப்புணர்வை நீ போட வேண்டியதானே? பணம்னா அப்போ என்ன வேணால் பண்ணிடுவா நீ. அப்புறம் வந்து பெண்களில் வந்து நிறைய பாலியல் இது நடக்குதாமா. ஆமாம், பாலியல் இது நடக்குது. அது வந்து முக்கிய காரணம் யாருன்னா இந்த அம்மா தான். ஏன்னா ஒரு வீடியோ முன்னாடி ஒருத்தவங்க வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க, இவங்க தான் அனுப்பி விட்றாங்கன்னு சொல்லி, சரியா? அதுக்கப்புறம் ஒரு ஆடியோ ஒன்று வந்தது, ஒருத்தவங்ககிட்ட பேசின ஆடியோ. இவ்வளோ ஒரு மாதத்துக்கு இத்தனை லட்சம்னு பேசினாங்களா, அந்த ஆடியோ வந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க 1 லட்ச ரூபா பேசின ஆடியோ. இது இவங்க வந்து இதை பேச வராங்க, பெண்களை பற்றி இவங்க பேச வராங்க. முதல்ல பெண்களை ஓன்ட்ட இருந்து தான் முதல்ல காப்பாற்றணும். அதுக்கப்புறம் வந்து சரி நீ வந்து பணத்துக்காண்டி சோசியல் மீடியாவில் வந்து இப்படி பேசுகிறா, சரி வாட்ஸ்அப்பில் கூட நீ தான் சொன்னியே, வாட்ஸ்அப்பில் வைக்கிற ஸ்டேட்டஸை அவங்க பார்க்குறதுனால எனக்கு கூச்சமாக இருக்குது, அந்த அளவுக்கு தான் நீ வாட்ஸ்அப்பில் கூட ஸ்டேட்டஸ் வைக்கிற. அப்போ நீ வந்து உன் வாட்ஸ்அப்பில் ஒரு உன் கால் உன்னோட ஃபோனில் இருக்கிற நம்பர் கூட நீ வந்து அவங்களுக்கு அதை தான் சொல்லி கொடுக்கான்னா அப்போ நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்கா? அப்படியே நல்லவ மாதிரியே வந்து பேசுகிற, அப்படியே வாயை திறந்த பொய், எப்போ பார்த்தாலும் முருகன் முருகன், எதுக்கு நீ முருகரையே இழுக்கிற? உனக்கு வேற யாரும் இல்லையா? அதான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா, நீ யார் கூட இருக்க? அவங்க கடவுளை வந்து பேச வேண்டியதுதானே. ஏன்னா யாரும் விட்டு வைக்க மாட்டாங்க உன்னை. முருகரை பேசினா யாரும் கேட்க மாட்டாங்க, அப்படிதானே? எப்போ பாருங்க இவ பண்ணுறது பூரா ஃப்ராடு பித்தலாட்டம். எப்போ பாரு முருகனுக்கு முருகன், இப்போ நான் சூட கண்டிச்சு முருகர் மேலே சத்தியம் பண்ணி முருகன் அந்த முருகர் சூலாயுதத்தை எடுத்து அந்த வேலை எடுத்து உன் வாயே குத்தமாக விடுறாரு பாரு இன்னும். சீ, எப்ப பாரு முருகர் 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 நீ பாவம் அவரு. இது பார்த்தாலே எனக்கு எரிச்சலாகுது. ஏன்னா இது வந்து ஃப்ராடு பித்தலாட்டம் எல்லாம் பண்ணுது இது. ஆனால் முருகர் பேரையே பேசி பேசி முருகர் இது மேலே யாராவது ஒரு பொதுநல வழக்கு போட மாட்டேங்காங்க பாரு.
அவங்க கூட சுற்றுறதுனால அவங்க எப்படின்னு உனக்கு தெரியுமா? இவங்க வந்து விலகி வந்துட்டாங்களாம். விலகி வந்தவங்க தான் ஒரு லட்சம் ஆடியோ பேசுனியா நீ 1 லட்ச ரூபா கேட்டு? அப்போ கூட பிரச்சனை வரலன்னா இவங்க வந்து வந்திருக்க மாட்டாங்க. இன்னும் அந்த இது கூட தான் இருந்திருப்பாங்க. இவங்க சுற்றுனவங்களுக்கு தான் தெரியும் அவங்க எப்படி கேரக்டர்னு. இவங்க சுற்றி இவங்க அலைஞ்சதுனால தான் இப்போ அவங்களுக்கு வந்து ஓ நம்ம அலைஞ்ச மாதிரி தான் அடுத்தவங்களும் அலைவாங்களோன்ட்டு அந்த மனசு அப்படியே பதறுது. ஒருவேளை அப்படி போயிடுவாங்களோ, நிறைய சம்பாதிச்சிருவாங்களோன்னு அப்படியே பதறுது. ஏன்னா இவங்க தான் 6 வருஷமா உண்மையாக இருக்காங்களே, அவருக்கு மட்டும் உண்மையாக இருக்கிறவங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியுது? இவங்க போகாம தான் தெரியுதா? பார்த்துக்குங்க. இவங்கள நம்புறீங்கல்ல, அவங்கள முத பாருங்க. இவங்க இதை வாயை திறந்த பொய் எப்போ பாரு. அந்த பசங்க போன உடனே இவங்களுக்கு வந்து அப்படியே ஃபீலிங்காக இருக்கும். பசங்க போனது வந்து நீ இவ்வளோ நாள் ஊர் சுற்றுனியே, அப்போ வந்து பசங்களை விட்டுட்டு விட்டுட்டு 2 நேரம் போய் ஊர் சுற்றுனியே, அப்போல்லாம் உனக்கு பசங்க ஞாபகம் வரல, அங்கெல்லாம் உனக்கு நல்லா தூக்கம் வந்துச்சா? பசங்க இல்லாமல் தூங்கும்போது நீ அடுத்து பசங்களை விட்ட பிறகு தான் உனக்கு கஷ்டமாக இருந்துச்சா? சோ ரொம்ப பாவம் தான் நீ. நடி, ஆனால் கொஞ்சமாக நடி சரியா, ரொம்ப நடிக்காத. உன்னை பற்றி எல்லாமே தெரியும். அப்படியே உட்காந்து நடிக்கும். பசங்க போனோடனே உங்களுக்கு தூக்கம் வரலையா? அவங்க பெத்த மனசான், பெத்த மனசா நீ, பெத்த மனசுக்கு நீ அந்த குழந்தைங்களுக்கு என்ன பண்ண? ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இல்லையா? ஃபீஸ் கட்டுறதுக்கு இந்த அங்கே போய் குடிச்சு கூத்தடிச்சிங்கல்ல, அப்போல்லாம் உங்களுக்கு காசு இருந்துச்சா? நீங்கள் தான் சொல்லுவீங்களே, நான் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறேன், ஒரு நாளைக்கு 50 40 50 டாலர் சம்பாதிக்கிறேன்னு சொல்லுவீங்களே. ஆனால் ஃபீஸ் கட்டுறதுக்கு உங்களுக்கு பைசா இருக்காது. ஏன்னா அது குழந்தைங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு இருக்காது. இதே இது இவங்களுக்கு இவங்க தேவைக்காக இவங்களுக்கு ஒரு ஊர் சுற்றணும், எங்கேயாவது போகணுன்னா அப்போது இருக்கும். ஆனால் குழந்தைங்களுக்குன்னு வரும்போது இந்த அம்மா கையில் எப்போவுமே காசு இருக்காது. நீங்கள் எல்லா வீடியோலாம் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அந்த பையனுக்கு போட்டு அந்த பையனுக்கு காசு கொடுக்குறதுக்கு என் கையில் காசு இல்லடி, அதனால நான் வந்து ஒரு என் தங்கச்சி ஒருத்திக்கிட்ட கடன் வாங்கி போட்டேன். கடன் வாங்கி அந்த பிள்ளைங்களுக்கு காசு கொடுக்குற நேரம்லாம் இவ இதே சொல்லுவா பாருங்க. ஏன்னா இதெல்லாம் அப்படிதான். இது வந்து குழந்தைங்களை எதுக்கு பெத்துச்சுன்னே தெரில, எதுக்கு அம்மாங்கிற ஒரு அந்த பேரை வச்சுட்டு இதோட சுயநலத்துக்காக இது ஏதாவது ஒரு இதில் மாட்டிக்கிச்சுன்னா அப்போ வந்து அந்த குழந்தைங்கள வச்சு தப்பிக்கிறதுக்காக அந்த குழந்தைங்கள வச்சுட்டு இருக்கு. மற்றபடி ஒன்றும் கிடையாது. அந்த குழந்தைங்களுக்கு நல்ல சாப்பாடு கூட கிடையாது பாருங்க. ஃபீஸு இதுங்க வந்து அந்த பசங்க வர்றதுக்கு முன்னாடி இதுங்க எப்படி சமைச்சு சாப்பிட்டுச்சு, அந்த பசங்க வந்ததுக்கப்புறம் என்னைக்காவது வீடியோவில் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு போட்டிருக்காளா பாருங்க. செஞ்சு கொடுக்குறது கிடையாது. ஏன்னா இதுங்க தின்னு இதுங்க வயிற்றுல பிறகு காணாது. அது எப்படி மனசு வருதுன்னு தெரியல. ஒரு இடத்துக்கு போனால் கூட சாப்பிடும் போது அந்த குழந்தைங்க ஞாபகம் வராதா உனக்கு? நீலாம் அம்மாவா? இப்போதான் அம்மாவுக்கு வந்து அப்படியே துடிக்குதான். நடி, ஒரேடியாக நடிக்காது சரியா? நீ பேசுறத கேட்க கேட்க எனக்கு எரிச்சலாக வருது. தயவு செய்து இனிமே நீ முருகன் பேரை சொல்லாத. எனக்கே இது வந்து என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. எப்போ பாரு சூடம் கடிச்சு சத்தியம் பண்ணுறது. யாராவது இந்த இவங்க பொதுநல வழக்கு யாராவது போடுங்கப்பா தயவு செய்து. முடியலை எனக்கு, அப்படியே கேட்க கேட்க எரிச்சலாக வருது எனக்கு.
கடவுள் பேரையே கெடுக்குது இது வந்து உட்காந்துக்கிட்டு. அது எவ்வளோ தைரியம் ஆனால் உனக்குலாம் எவ்வளோ தைரியம். உன்னை அப்படியே விட்டு வச்சிருக்காங்க பற்றி, அதனால உனக்கு ரொம்ப தைரியம்தான். கடவுள் ஆனால் ஒரேடியாக பார்த்துட்டே இருக்க மாட்டான், உனக்கு நல்ல ஒரு இது தருவான். நீ பார்த்துட்டே இரு, உனக்கு சீக்கிரத்தில் உனக்கு வந்து அழிவு வந்துட்டே இருக்கு, நீ பார்த்துட்டே இரு. சீ.